அந்த கட்டை மேலே நின்று தான் அந்த அந்த மரம் சாஞ்சு கிடக்கு பாருங்க. அதுக்குள்ளே தான் அவ்வளோ தேலி மீன் பெரிய பெருசாக கிடக்கு, எங்கள் உருவத்திலேயே கிடக்கு. நாங்கள் அதுதான் நாங்கள் பிடிக்கணுன்ட்டு அவ்வளோ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். இப்போ போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி கடிக்கு அப்படின்ட்டு. ஏன்னா கடிக்கிறது வந்து தெரியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் நம்ம பிடிக்க முடியும். பார்த்தீங்கன்னா அப்படியே கரை கொண்டு போ. பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சரியான பெருசு மாட்டியிருக்கு தேலி மீன். பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். நல்ல சரியான சைஸ் தான் இருக்கிறதுல. ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் எப்படியும் பார்த்தா. பிடிச்சி கொண்டு வந்தாச்சு. பா இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய ரிவர் மான்ஸ்டர் இன்னும் இதோட பெருசே கிடக்கானா நம்ம இதில் கடிக்கும் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை ரொம்ப
பா இதாங்க இருக்கிறதுலே பெரிய ரிவர் மான்ஸ்டர். இதோட பயங்கரமாகவும் இருக்குது. வந்து பாருங்க நிற்கி மீசை மீசையில் தான் மாட்டியிருக்குல்ல, லைட்டாக தான் மாட்டியிருக்கு.
இல்லை மாட்டவே இல்லை. நாங்கள் பாருங்க.
அவ்வளோதான். குடலில் நல்லா மாட்டிக்கோ. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் தான் எங்கள் சேனலுக்கு வந்து நல்லா லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த முள்ளிலையும் கொடுத்து போடல.
ம்.
இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் வந்து நம்ம மட்டும்தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ.
கரெக்டாக தான் போயிருக்கு
ம் தள்ளி போடலாம். நல்லா உட்காந்து
பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய மீன் பிடிச்சிக்கிட்டே இருப்போம். அப்பா என்ன ஏ அப்பா எவ்வளோ தண்டி அப்பாடி.
முறை
விடு விடு விட்டுப்பிடி விட்டுப்பிடி விடல. அப்பா போல எத்தான் தண்டி பாருங்க. தண்ணிக்குள்ளேயே என்னமா அடிக்கு பாருங்க. அது கரைக்கு வருது பாருங்க. எத்தான் தண்டி. அதோட பெருசுங்க ஒரு மூணு கிலோ இருக்கும். அப்பா பாருங்க எப்படி ஒயிட் கலரில் இருக்கு பாருங்க. கலர் தான் ஃபுல்லாக பாருங்க. மண்டையை மட்டும் பாருங்க என்ன சை பெருசு பாருங்க இருக்குது. சரியான பெருசு. இது ஒரு மூணு கிலோ இருக்கும். அப்பா அடிச்சு சரியான பெருசு. அப்பா நல்லா வசமாக மாட்டிக்கிட்டுன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் இல்லைன்னா ஓடிடும்.
அடிபட்டுருக்குல?
மேல அடிபட்டு கண்ணிலே மாட்டிருக்கு.
இல்லை இல்லை கண்ணை காணோம்.
அதான் கண்ணா மாட்டிருக்கு.
ரைட்டாக ஒரு கைண்டு பிடிங்களா?
பா
போ, கையே எட்ட மாட்டேங்குது.
கண் இல்லைல்ல அதுக்கு.
கண்ணில் தான் குத்திருக்கேன், தெரியுதா? இல்லைக்கா
இழுக்கட்டு இழுக்கட்டு இழுக்கட்டு.
குக்கிட்டா அப்படி.
பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு பாருங்க. சரியான பெருசுண்ணே. தூருக்குள்ளே என்னாமா அடிக்காம்பா.
அச்சுட்டான்.
அதுட்டா நரம்பு போயிட்டா காமி
ஒரு முள்ளு போயிட்டு இருக்குண்ணா.
இருக்கு. அதை திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு.